ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் போடுறது சூப்பரான டேஸ்ட்டான மணமாகவும் இருக்கும் இட்லி மிளகா பொடிங்க. இது அரைக்கிறதும் ரொம்ப சுலபம், செய்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடை இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். இதுக்கு நான் வந்து ஒரு இருபது கிராம் கிட்டத்தட்ட இது வந்து இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சின்ன சின்ன பிட்டாக கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அது ஈஸ் ஈஸியாக இருக்கும். பெருங்காயம் இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு அதை நல்லா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு இதை ஃபஸ்ட்டு வறுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிளகா, இப்போ மிளகா வந்து இது வந்து ஒரு ஐம்பது கிராம் மிளகா இருக்குங்க. இது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம். அதே மாதிரி எண்ணெயில் அந்த மீதி இருந்த எண்ணெயிலே நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போது இதுக்கு வந்து தனியா வந்து ஒரு கைப்பிடி அளவு, நம்ம கையினால் நீங்கள் உங்கள் கையினால் எவ்வளோ வருதோ அந்த அளவு போதுங்க. ஐம்பது கிராம் மிளகாவுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அதையுமே நம்ம கையில் பிடிச்சி பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை கைப்பிடி வருதுங்க மிளகாவுமே. இப்போ இது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நான் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன் எங்கள் வீட்டில். ஏன்னாக்கா இதில் கொஞ்சம் வாய்வு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் கடலைப்பருப்பு குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக உடச்ச கடலையே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சரிசிங்க, பச்சரிசி இந்த மாதிரி பொரி அரிசி மாதிரி இந்த அளவுக்கு இது வந்து பொரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அளவும் நிறையா கிடைக்கும். இப்போ வந்து உடச்சக்கடலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேங்க. அதையும் லை லைட்டாக தான் எல்லாமே, இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம். மிளகு மிளகு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜீரணமும் ஆகிடும் நல்லா ஈஸியாக. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதை போட்டிங்கன்னா. அதே மாதிரி இது மிளகும் ஜீரகமும் மட்டும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதுங்க. கைப்பிடி அளவெல்லாம் போட்டுறாதீங்க. ஏன்னா இதுக்கு இப்போ தனியாக ஒரு காரத்தன்மை இருக்கும், நம்ம ஏற்கனவே மிளகா நிறையா போட்டிருக்கோம். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். இது சின்ன குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா மெலிஞ்ச குழந்தைகளுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் எங்கள் வீட்டில் எப்பவுமே எள்ளு போடுவோங்க. இதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் உளுந்து உளுந்து மட்டும் நம்ம கடைசியாக போட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறோம். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நீங்கள் உளுந்தை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. உளுந்து மட்டும் கொஞ்சம் நேரம் ஆகுங்கிறதுனால நான் லாஸ்ட்டாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு அது வந்து ஃப்ரை ஆகணுங்க. அப்புறம் வந்து நான் ஏற்கனவே நல்லா கழுவி காய வச்சு வீட்டிலேயே நிழல் உலர்த்தலாக வந்து உலர்த்தி வச்சுருக்கிற கறிவேப்பிலை ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து லைட்டாக ஆற வச்சுருங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன போட்டு அரைக்க போகிறோம், இதுவும் பாருங்கள், இதுவும் நல்லா முடிஞ்சிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து கல் உப்பு போட்டு, ஏன்னா கல் உப்பில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், அதனால் அதையும் போட்டு சும்மா ஒரு லைட்டாக ரெண்டே ரெண்டு வறு வறுத்துட்டு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கல் உப்பு வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு எதை அரைக்கிறோம் அப்படின்னாக்கா மிளகாவும் பெருங்காயம் இது ரெண்டு மட்டும்தான் ஃபஸ்ட்டு போட்டு அரைக்கணுங்க. அதுக்கப்புறம் தனியாவை போட்டுருங்க, உளுந்து, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு சுற்று விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மீதி பொருள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம எல்லாத்தையும் கடைசியில் அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைனாக ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு நர நரன்னு இருக்கணும் அந்த பொடி. அப்போ தான் உங்களுக்கு இட்லி மிளகாய் பொடியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லியே சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் இட்லி மிளகாய் பொடி வச்சு கொடுத்து பாருங்கள். இது அந்த வாசனைக்கும் டேஸ்ட்டுக்குமே கண்டிப்பாக ரெண்டு இட்லி கூட சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.